தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் நடித்திருந்தாலும் மறக்க முடியாத ஒரு நடிகர் தான் அபிநய் அவர்கள். டக்குன்னு சொல்லணும்னா துள்ளுவதோ இளமை படத்தில் தனுஷ் கூட இணைந்து நடித்தவர் தான். இவருடைய இப்போ இருக்கிற நிலைமை வந்து ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப அந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவருக்கு உடம்புல வந்து ஏதோ சரியில்லை, ஆப்ரேஷன்லாம் பண்ணணும். ஸோ இது சம்மந்தமாக வந்து சினித்துறையில் அவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்குமேன்ற மாதிரி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இவர் கொடுத்த இன்டர்வியூ மூலயமாவே ரசிகர்கள் நினச்சாங்க. பட் ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் ஹெல்ப் பண்ண மாதிரியே தெரியல. நம்ம கலக்கப்போவது யார் பாலா அவர்கள் அவரை போய் நேரில் போய் சந்திச்சிருக்காரு. 1,00,000 ரூபாய் பண உதவியும் கொடுத்துருக்காரு. சீக்கிரமே வந்து நீங்கள் பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்கண்ணே, அதுக்கப்புறம் நீங்கள் நடிக்கிற படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்கல்ல அப்படின்ற மாதிரி பாலா கேட்டது ரொம்பவே வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. அவருடைய பணிவையும் வந்து தெரிவிக்குது. அது மட்டும் இல்லை, பாலா மாதிரி பல பிரபலங்கள் வந்து இவருக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக தனுஷ் கூட நடிச்சிருக்காரு. தனுஷ் இப்போ இருக்கிற நிலைக்கு வந்து நல்ல தாராளமாகவே வந்து அவரை வந்து பார்த்துக்கலாமே, நல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.